இன்னைக்கு பொண்ணு பார்க்க வராக. எனக்கு என்ன பண்றதுனே தெரியல. அம்மா வேற எதோ சொல்லி என் மனசை மாத்தி கல்யாணத்துக்கு ஒத்துக்க வச்சுட்டாங்க. ஆனா எனக்கு இந்த கல்யாணத்துல கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை. என்ன பண்றது? இந்த குமார் ஏன் தான் இப்படி பண்ணான்னு தெரியல. அவனை நான் எவ்வளோ நம்பி இருந்தேன். ச்சே, எனக்கு அப்படி ஒரு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டானே. அவன் இப்படியெல்லாம் என்னை ஏமாத்துவான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. அவன் கூட கல்யாணம் பண்ணி சந்தோஷமா வாழலாம்னு நினைச்சேன். ஆனா இப்போ என் வாழ்க்கை இந்த மாதிரி ஆயிடுச்சு. என்ன நடந்தாலும் சரி, இன்னைக்கு இந்த நிச்சயத்தை நடக்க விடவே கூடாது. நாம குமார் கூட தான் சேர்ந்து வாழணும். அவன் எப்படி என்ன ஏமாத்திட்டு இன்னொருத்திக்கு கூட சந்தோஷமா சுத்தலாம்? அவனை நான் விடவே மாட்டேன். ஜோதி, என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ, இந்த நிச்சயத்தை எப்படியாவது நிப்பாட்டிடணும். என்ன காரணம் சொல்லாது? யாருக்கிட்டையும் எனக்கு இந்த கல்யாணம் பிடிக்கலன்னு சொன்னாலும் யாரும் என் பேச்சு கேட்குற மாதிரி தெரியல. கல்யாணம் பொண்ணுன்னா என்கிட்ட ஒரு வார்த்தை கூட கேட்காம அவங்க இஷ்டத்துக்கு அவங்களே எல்லாத்தையும் ரெடி பண்றாங்க. ஐயோ, எனக்கு அப்படியே பிச்சுக்கலாம் போல வருது. நான் ஏதாவது பண்ணா கூட இந்த அம்மா நான் செத்துருவேன் செத்துருவேன்னு மிரட்டியே சாவடிக்குது. எனக்கு இப்ப என்ன செய்யறது? யாருக்கிட்ட ஹெல்ப் கேட்கறதுன்னு தெரியல. பேசாம கொஞ்ச நேரம் மாப்பிள்ளை கிட்ட பேசுறதுக்கு டைம் வேணும்னு கேட்டு மாப்பிள்ளை கிட்டே உண்மையை சொல்லிடலாமா? இருக்கட்டும், இவங்க கல்யாணத்துக்கு என்னென்ன வேணா ரெடி பண்ணட்டும். இந்த கல்யாணம் நடக்குதா நடக்கலையான்னு பார்க்கலாம். நானும் தாலி கட்டிக்கிட்டா தானே உண்டு. இவங்க என்ன என்னைய பிடிச்சி வலுக்கட்டாயமா கல்யாணம் பண்ணிய வச்சிருவாங்க பாரு. இந்த ஜோதி யாருன்னு தெரியும். நான் என் குமார் கூட தான் வாழ்வேன். என் குமார் என்னை விட்டுட்டு போனாலும் நான் அவனை சும்மா விட மாட்டேன். என்னை ஏமாத்திட்டு இன்னொரு பொண்ணு கூட அவன் ஜாலியா இருப்பான். நான் அவனை லவ் பண்ணிட்டு இங்க யாரோ ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வாழணுமா? கனவுல கூட அதை நினைச்சு பார்க்க முடியாத காரியம். ஏய் பெரியமா, வாங்க வாங்க. கனி, ஆச்சி எல்லாரும் வாங்க. ஐ, சொல்லாம கொள்ளாம வந்திருக்கீங்க. என்னது சொல்லாம கொள்ளாம வந்திருக்கமா? ஏண்டி ஜோதிகா, இன்னைக்கு உனக்கு பொண்ணு பார்க்க வராங்கடி. ஆமா, இது என்னதுடி கோலம் சொல்லு? ஒரு கல்யாண பொண்ணு இப்படி அரக்கால் சட்டையும் டவுசரையும் மாட்டிக்கிட்டு சுத்துவா? அழகா சேலையை கட்டிக்கிட்டு வர்றவங்களுக்கு வாங்க வணக்கம்னு தண்ணி மண்டை கொடுக்கறது இல்ல. அச்சச்சே, எங்க அந்த தாமரை? என்ன பொண்ணு வளர்த்து விட்டுருக்கா? இப்ப எப்பா எப்பா என்ன ஒரே செல்லம் தான். உன்னை கட்டி கொடுத்துட்டு பாவம் அவதான் கஷ்டப்பட போறா. எனக்கு இந்த கல்யாணத்திலே விருப்பம் இல்லையா? இதுல சேலையை கட்டிக்கிட்டு வர்றவங்கள வாவான்னு கூப்பிடணுமா? என்ன சொல்றது? சரி வா வா வா, வந்து சீக்கிரம் குளிச்சுட்டு கிளம்பி இரு. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க இந்த பின்னாடியே வாரம்னு சொன்னாங்க. நான் அப்புறமா குளிக்கிறேன் பெரியமா. போ பெரியமா, சும்மா வந்ததும் நீ அப்படியே ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்ப. என்னது அப்புறம் குளிக்கிறியா? அடிப்பாவி.
தங்கமயில விடு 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 விடு, புள்ள ஏதோ கொஞ்சம் பயத்தில் இருக்கு. எம்மாடி ஒன்றும் இல்லை, நான் மாப்பிள்ளை வீட்லேருந்து வருவாங்க, நீ அப்படியே சேலையை கட்டிக்கிட்டு வந்து டீயை கொடுத்துட்டு அவங்களுக்கு கீழே காலில் விழுந்து கும்பிட்டு வணக்கம் சொல்லிட்டு உள்ளே போயிட்டு போற, அவ்வளோதான். வேற ஒன்றும் பயப்படுறதுக்கு இங்கே நடக்காது, சரியா? எங்கள் காலத்தில் தான் சமைக்க தெரியுமா, பாட தெரியுமா, ஆட தெரியுமான்னு கேட்பாங்க. இந்த காலத்தில் ஆனால் அப்படியே கேட்குறானுங்க. பேஸ்புக் இருக்கா, அப்புறம் அது என்னது ஏதோ ஒரு கிராமம், அந்த கிராமத்தில் இருக்கியா அப்படின்னு தான் கேட்குறானுவன்.
<laughs> ஏய் கனி, என்ன அமைதியாவே இருக்க, எதுவுமே பேச மாட்டேங்கிற? இங்க வா, நான் உன்கிட்ட நிறைய பேசணும் டி. இந்த கனிய, நாலு பேர் வர இடம் போற இடம், உன் வாயெல்லாம் இங்க காட்டிக்கிட்டே இருக்க கூடாது, அமைதியா இருக்கணும் சரியா? பெரியம்மா அப்புறம் ஆச்சி அக்கா எதுவும் வேலை விட்டாங்கன்னா எல்லாத்தையும் செஞ்சு கொடுக்கணும், புரியுதா?
ம் சரிங்க பெரியம்மா.
முக்கியமா ஒண்ணு, மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வந்தாங்கன்னா என்ன பண்ணணும்?
நான் வெளியில வரமாட்டேன் பெரியம்மா, அக்கா ரூம்லேயே இருக்கேன். ஏ தங்கமயிலே, என்னத்துக்கு பிள்ளைய வெளியில வரக்கூடாதுன்னு சொல்ற? அப்ப எதுக்கு அவளை இங்க கூப்பிட்டுட்டு வந்த? அங்க வீட்லயே விட்டுருக்கலாம்ல. என்னடி இது?
அட என்ன நீங்க, அவளும் வயசு புள்ள இவளும் வயசு புள்ள, அப்புறம் அவளுக்கு பொண்ணு பார்க்க வரையில இவ வந்து நின்னுக்கிட்டு அங்க இங்க ஓடிக்கிட்டு கிடந்தாங்கன்னா வர்றவங்க எல்லாம் என்ன ஏதாவது நினைப்பாங்க, அதுக்குதான்.
என்னமாப்பா?
சரி, நான் உள்ள போய் சமயக்கட்டுல எதுவும் வேலை இருக்கான்னு பாக்குறேன். உங்க அம்மா எங்க ஊர்கால பேச போயிட்டானே? அவளுக்கு ஒரு நாள் வீட்டுல உட்காந்து பழக்கமே கிடையாது. இல்ல பெரியம்மா, இன்னைக்கு நிச்சயம் பண்ண மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வராங்கன்னு சொல்றதுக்கு எல்லார் வீட்டுக்கும் போயிருக்காங்க பெரியம்மா. சரி சரி, மாமா கிட்ட சொன்னீங்களே, rasathi கிட்ட சொன்னீங்களே, உங்களை சொன்னாங்களே அம்மா. நான் எதுக்கு சொல்லணும், நீயும் உன் அம்மாவும் தான் சொல்லணும். ஆமால, சரி நான் போன் பண்ணி சொல்லட்டுமா? ஆமா, போன பண்றலாம் போன. ஏன் நேத்து அந்த வண்டி எடுத்துக்கிட்டு ஒரு எட்டு வந்து பார்த்து சொல்லிட்டு போறது? போன் பண்ணி சொன்னா அது மரியாதையா இருக்குமா? சொல்லு. சரியே, உன் சின்ன மாமா கிட்ட சொன்னீங்களா இல்லையா? அம்மா சொன்னிச்சுதான் போல இருக்கு. என்ன சொன்னா? வாரானா? அவன் வரேன்னு சொன்னாலும் அந்த சிரிக்கி விட மாட்டாளே. இல்ல பெரியம்மா, மாமாவே வர முடியாதுன்னு சொல்லிட்டாரு. உன் வீட்டுல கல்யாணம் நடந்தா எனக்கு என்ன, கருமாதி நடந்தா எனக்கு என்ன, எதுக்கு என்கிட்ட இப்ப வந்து சேர்றீங்க? உங்களுக்கு எதுவும் நான் சீர் செய்யறதுக்கு தான் வேணுமா? அன்னைக்கு நான் கேட்ட சொத்தை கொடுக்கலையான்னு சொல்லிட்டு நேற்று அம்மாவுக்கும் மாமாவுக்கும் சரியான சண்டை. அந்த எடுபட்ட பையன் அப்படியே சொன்னா, இரு இரு, விசேஷம் மட்டும் முடியட்டும், அவனுக்கு முடிவு கட்டுறேன். பெரியம்மா பெரியம்மா, நான் ஒன்று சொல்லணும் உன்கிட்ட. பெரியம்மா, என் பேச்சை கொஞ்சம் கேளாம். அம்மா நான் சொன்னா அது காதுலயே வாங்க மாட்டேங்குது பெரியம்மா. பெரியம்மா, எனக்கு இப்போ கல்யாணம் வேணாம் பெரியம்மா. அம்மா என்னை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா தனியா என்ன பெரியம்மா பண்ணும்? இன்னொரு 2 வருஷத்துக்கு நான் வீட்டில் இருக்கேன்னு பெரியம்மா. அம்மா கிட்ட சொல்லு பெரியம்மா, மாப்பிள்ளை வீட்டுல இருந்து பார்க்க வர வேணாம்னு சொல்லு பெரியம்மா. அடியாத்தி, இது என்னது இது கொடுமை? வெண்ணெய் திறந்து வர வேண்டிய நேரத்துல பானை உடைச்ச கதையெல்லாம் இருக்கு இவ கதை. ஏண்டி அதெல்லாம் இப்ப வந்து பார்த்துட்டு போகட்டும், 2 வருஷத்துக்கு வேணா கல்யாணத்தை தள்ளி வச்சுக்கலாம் சரியா? நல்ல இடமுடி, மாப்பிள்ளை நல்ல கை நிறைய சம்பாதிக்கிறாரு. அந்த அம்மா லீலாவதி ரொம்ப நல்ல பொம்பளை, பெரிய பணக்கார இடம். சரியா? இன்னைக்கு புதன்கிழமை வேற, பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க, எல்லாம் சேர்ந்து கிடைச்சிருக்கு. வாயை கழுவு. அந்த மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வந்தது எனக்கு பிடிக்கல அப்படி இப்படின்னு ஏதாவது சொல்லிக்கிட்டு நின்ன உன் அம்மா உன்னை விளக்கு மாத்துல அடிச்சு துரத்துறாளா இல்லையா? நான் தெரு தெருவா உன்னை துரத்துவேன். ஏ கனிய, இவ கூடயே சித்த இரு, இவ மூஞ்சி மகரையில ஒண்ணும் சரியே இல்ல, எங்கேயாவது எஸ்கேப் ஆயிட போறா பாத்துக்க. கல்யாணம் வேணாம் மாமி, கல்யாணம் இன்னும் 2 வருஷம் கழிச்சு என்ன 42 வயசுல கல்யாணம் பண்ணிக்கலாம்னு ஆசையா? ச்சீ, யாருமே நம்ம பேச்ச கேட்கல.
அக்கா, எதுக்கு இப்போ நீ கல்யாணம் வேணான்னு சொல்ற? உனக்கு பிடிச்சிதானே கல்யாணத்துக்கு எல்லாமே ரெடி பண்ணாங்க?
இல்ல கனி, நான் உன்கிட்ட எல்லாத்தையும் அப்புறமா சொல்றேன், நீ வா.
என்ன இந்த வீட்டுல ஒருத்தவங்களுக்கும் பொறுப்பே இல்ல, யாரு இன்னும் கிளம்பாம இருக்காங்க? ஏய் தேவா, அம்மா, அப்பா, ஏண்டா காலையில இருந்து என்னத்துக்கு ஒவ்வொரு ஆளா ஒவ்வொரு ஆளா மாத்தி மாத்தி கத்தி கத்தி கூப்பிட்டுக்கிட்டே இருக்க? என்ன வேணும் உனக்கு? ஆமா, என்னடா இது கோலம்? நான் மாப்பிள்ளையா இல்ல நீ மாப்பிள்ளையா? எனக்கு ஒண்ணுமே புரியலையே. எனக்கே இப்போ உன்னை பார்த்தது கொஞ்சம் டவுட்டா தான் இருக்கு. நான் என்ன அழகா டிப்டாப்பா கிளம்பி வந்திருக்கேன், நீ என்னன்னா எப்பவும் போற சொக்கா பண்டிகை போட்டுக்கிட்டு. இல்லை இங்க பாரு, நான் எப்படி போட்டிருக்கேன் பாருடா. அப்படியே நீ பார்த்ததும் பொண்ணு அப்படியே சொக்கி மயங்கி விழுந்துரும்டா. இந்த மாதிரி போகணும் மாப்பிள்ளனா. ஹலோ ஹலோ தம்பி, என்னதான் நீங்க கெத்தா கிளம்பி போனாலும் நீங்க போட்டிருக்க ஃபேண்டும் சட்டையும் என்னது ஞாபகம் இருக்குல்ல? ஐயோ சிங்கப்படுத்துறானே. சரி விட்டு விட்டு விட்டுட்டே. அண்ணன் தம்பி, நீ போட்டா என்ன நான் போட்டா என்ன? உனக்கு சொந்தமானதுனா எனக்கு சொந்தம், எனக்கு சொந்தமானதுனா உனக்கு சொந்தம்டா. ஆமா, நீ எதுக்கு இவ்வளவு ஆர்வமா பொண்ணு பார்க்க கிளம்புற? எனக்கு ஒன்றும் புரியலையே. நீ எதுக்கு எக்ஸ்ட்ரா பீஸு? நீ வரவே தேவையில்ல. நீ வீட்டுல இருந்து வீட்டை பார்த்துக்க, நாய்க்கு வேலை வேலைக்கு சாப்பாடு வை, அப்புறம் மற்ற மற்ற எடுபடி வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இரு. நாங்க போயிட்டு வந்துடுறோம். என்னது எடுபடி வேலை செய்யணுமா? அலே போடா இசுக்க, நான் எதுக்கு வாரேன், என்னத்துக்கு கிளம்பி நிற்கிறோம், அதெல்லாம் உனக்கு போக போக புரியும். அப்புறம் லேய், உன் காலில் வேணா வந்து கேட்குறேன்டா, எப்படியாச்சும் இந்த பொண்ணை ஒரு கல்யாணம் பண்ணிக்க ஒத்துக்கடா ப்ளீஸ்டா. இந்த பொண்ணு நட்டா கூட்ட சொட்டன்னு ஏதாவது காரணத்தை சொல்லி வேணாம்னு சொன்னீங்க அப்புறம் நான் உசுரோட இருக்க மாட்டேன் பாத்துக்கோங்க.
டேய் தேவா, இவனை கவனிச்சியா? இந்த பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சதுலேருந்து இவன் சுத்தமா சரியே இல்லடா. இவன் நடவடிக்கை எதுவும் எனக்கு விளங்கல. உனக்கு ஏதாவது புரியுதா?
எனக்கும் தாம்மா.
இந்த பாருப்பா, அவன் சொல்றான்னு சொல்லிட்டுல சும்மா கண்ணு மூடிக்கிட்டு இந்த பொண்ணு சரி அப்போ கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லக்கூடாது. போயிட்டு பொண்ணு எப்படி இருக்கு, நல்லா இருக்கா, குணமான பொண்ணா, அதெல்லாம் பார்த்துட்டு நல்லா விசாரிச்சுதான் அந்த பொண்ணை சரின்னு ஒத்துக்கிட்டு வரணும்.
ஏம்மா ஏம்மா என்ன நீ ஒரு பொண்ணு தானே, இப்படி ஒரு பொண்ணுக்கு துரோகம் நினைக்கிறியே, நல்லா இருக்கா? இப்படி 4 பேர் கிளம்பி போய் அந்த பொண்ணை பார்த்து அந்த பொண்ணுக்கிட்ட பேசி அப்புறம் அதுக்கு அது கொடுக்குற டீ எல்லாம் வாங்கி குடிச்சுவிட்டு அப்புறம் அந்த பொண்ணை பிடிக்கலன்னு சொன்னா அந்த பொண்ணு மனசு எவ்வளோ கஷ்டப்படும். நாளைக்கு அந்த பொண்ணுக்கு அசிங்கமா இருக்காத அப்படின்லாம் சொல்லக்கூடாதுமா. இது வரைக்கும் இவன் பல பல பேரை வேணாம்னு சொல்லியிருக்கலாம். ஆனா இப்போ போற இடம் ரொம்ப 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 நல்ல இடமா. அந்த இடத்துல இருக்கிற எல்லாரும் ரொம்ப நல்லவங்க, தங்கமானவங்க. அந்த வீட்டில் இருக்கிற ஒருத்தவங்கள மாதிரி எங்கேயும் தேடி கண்டுபிடிக்கவே முடியாதுமா. என் வாழ்க்கையே நீங்க தாம்மா, என் வாழ்க்கையே அங்கதாம்மா இருக்கு.
என்னடா என்ன உளறிட்டு நிக்கிற? அண்ணன் சொன்ன மாதிரி நீ வர தேவையில்ல. ஆமா, அவன் மாப்பிள்ளையா நீ மாப்பிள்ளையா? என்ன இது சொக்கா பேண்டு? போ போய் வேட்டை எடுத்து கட்டிக்கிட்டு வா.
நான் கொஞ்சம் அழகா இருந்துடக்கூடாதே. சரி, ராவுகளை ஆரம்பிக்கிறதுக்குள்ள சீக்கிரம் கிளம்புங்க. ஆமா, அத்தை வாரம்னு சொல்லுச்சே, வந்துடுச்சா இல்லையா?
வரா வரா. ஏண்டா உங்க அப்பங்காரரை எதுக்குடா உங்க அத்தை கிட்ட இந்த விஷயத்தெல்லாம் சொல்லணும்? நானே சரி எதுவும் சொல்ல வேணாம், எல்லாம் நல்லபடியா முடிஞ்ச பிறகு எல்லாருக்கிட்டையும் சொல்லிக்கலாம்னு இருந்தேன். உங்க அத்தை ஒரு கொல்லிக்கணிக்காரி, உங்க ரெண்டு பேரையும் அவ மொவ கருவாச்சிவளுக்கு கட்டி கொடுக்கலாம்னு போற இடம் வர இடம் எல்லாத்துலயும் நம்மளை பத்தி புரணி பேசிக்கிட்டு இருக்கா. அவளை போய் இந்த நிச்சயத்துக்கு கூப்பிட்டுருக்காங்களே, விலகுமா?
அப்ப இன்னைக்கு ஒரு பிரச்சனை இருக்கு.
அவ காலடி எடுத்து வச்சாலே பிரச்சனை தானே, அப்புறம் என்ன?
இந்த பாரு தம்பி, இந்த கல்யாணம் நடக்கிறது நடக்காது உன் அத்தை கையில தான் இருக்கு. உன் அண்ணனுக்கு நல்லபடியா கல்யாணம் நடக்கணும்னா உன் அத்தை கிட்ட இருந்து எப்படியாவது நீ தான் உன் அண்ணனை காப்பாத்திடணும் சொல்லிவிட்டேன். அப்புறம் இல்ல அந்த கருவச்சோலுக்கு உங்களை கட்டி வச்சிருவேன்.
ஐயோ அவ்வளோலா சாமி, ஐயோ எப்பா எம்பளால அவ்வளோ சமாளிக்க முடியாது. ஒரு ஒரு ஆளுக்கும் ஒரு ஒரு லோடு தீனி வாங்கணும்ப்பா சாமியாவு.
அவ்வளவு இருந்தா நிச்சயத்துக்கு வார அளவலாம். அண்ணனாவது பரவாயில்ல, பொண்ணு பார்க்க போறோம், பொண்ணு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டா அவனுக்கு கல்யாணத்தை முடிச்சிருவான், அண்ணன் தப்பிச்சிருவான். உங்க அத்தை இருக்கிற எல்லா கோவத்துக்கும் ரெண்டு பொண்ணையும் சேர்த்து உன் தலையில கட்டிடுவா. அப்புறம் நீ தான் அவ்வளவு வச்சு சமாளிக்கணும்.
ஏம்மா அத்தையோட ரெண்டு பொண்ணு இல்ல, அத்தையும் சேர்ந்து கூட இவனை கல்யாணம் பண்ணாலும் பண்ணிக்குமா. இவனை தான் அத்தைக்கு ரொம்ப பிடிக்குமே. சும்மா வாங்கி போடுங்க. என்னெல்லாம் முடியாது, நான் ஒன்றும் வரவே இல்லை போங்க, நான் எங்கேயாவது போறேன். டேய் வாட வாட, அப்படியே உன்னை நான் விட்டுருவேன். நீ எதுக்கோ இவ்வளோ அழகா டிப்டாப்பா கிளம்பி நிக்கிற, அங்க போய் நான் என்ன விஷயம்னு தெரிஞ்சுக்கிறேன். ஏம்மா வேணும்னா ஒரு மோதிரத்துக்கு ரெண்டு மோதிரமா எடுத்துருவாமா. உன் சின்ன மாமனுக்கும் அங்க ஏதோ ஒரு செட்டு இருக்க போல இருக்கு, ரெண்டு கல்யாணத்தையும் ஒன்னா முடிச்சிடலாம். அட போடா, இவன் ஒருத்தவன் நிலைமை தெரியாம பேசுவான். இன்னும் அங்க எதுவுமே ஓகே ஆகல, அதுக்குள்ள என்ன? அதுல நான் பொறுமையா சொல்றேன், அப்ப பாருங்க.
என்ன சொன்ன என்ன சொன்ன?
ஏம்மா சும்மா விளையாட்டுக்குமா, கோவப்படாதம்மா. நல்ல காரியம் நடக்க போற நேரத்துல மூஞ்சி சிரிச்ச மாதிரி ஈன்னு வச்சுக்கணும், இப்படி சுருங்கி போய் வச்சுக்க கூடாது.
டேய், நிச்சயத்துக்கு வாங்கின மோதிரம் எங்கடா? உன்கிட்ட தானே இருக்கு. விளையாட்டுத்தனமா எங்கேயாவது யார்கிட்டயாவது கொடுத்துறாத, தொலைச்சிடாத. டைமண்ட் மோதிரம்டா.
சரிம்மா சரிம்மா, பாத்துக்கிறேன் விடு. வாங்க வாங்க போலாம் வாங்க.
ஜோதி, சேலையெல்லாம் கரெக்டா இருக்கா? எங்கேயும் கீழே விடுற மாதிரி இருக்கா? லூசா இருக்கா? பாத்துக்க. பெரியமா எனக்கு பிடிக்கவே இல்லை பெரியமா. ஏன் பெரியமா இப்பவே கட்டி விட்டீங்க? வெயிட்டா இருக்கு, தூக்கவே முடியல பெரியமா.
அம்மாடி கொஞ்ச நேரம் தான், கொஞ்ச நேரம் தான். இந்தா உடனே வந்ததும் அப்படியே அவங்களுக்கு வாங்கன்னு சொல்லிட்டு டீயை கொடுத்துட்டு சேலையை ஊத்தரலாம்.
காலையில இருந்து இதே தான் சொல்றேன். இந்த பாரு, இந்த பிள்ளைய முடிய வளர முடிய வளருன்னு சொன்ன எங்கேயாவது கேக்குதா பாரு. பாரு, ஒரு நல்ல நாள் அதுமா இந்த தலையில கொஞ்சோண்டு பூ குத்த முடியுதா? ஏமா சோதி, ஒரு சிண்டு போட்டு அதை பூவை சுத்திக்கியா? என்னதான் புடவை கட்டினாலும் பூ வச்சாதாண்டி அழகு. பூவெல்லாம் வச்சா கச கச கசன்னு இருக்கும், எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. அம்மா பசிக்குதுமா.
கனி, அக்காவுக்கு ஒரு குண்டான்ல சோத்தப்பட்டு குழம்பு ஊற்றி எடுத்துட்டு வாமா. சரிங்க சித்தி. இந்த பாருமா, மாப்பிள்ளை வீட்டிலேருந்து வரும்பொழுது சும்மா அங்கேயே குறுக்கன்னு எடுக்க ஓடிக்கிட்டே இருக்கக்கூடாது, சரியா? அடக்க உடக்கமா இருக்கணும். மாப்பிள்ளை வீட்டிலேருந்து ஏதாவது கேட்டாங்கன்னா குனிஞ்சு தலை நிமிராம பேசணும், புரியுதா? இந்தா அவங்க எதுவும் சொன்னா கூட ஹீன்லாம் பல்ல கட்டி சிரிக்க கூடாது. ஆ,
அதெல்லாம் அவளுக்கு தெரியும், நீ சும்மா இரு.
என் பிள்ளைய கட்டி கொடுத்துட்டு நான் என்ன செய்ய போறேன்னு தெரியலையேக்கா. என் பிள்ளைய பார்க்க எம்புட்டு அழகா இருக்கா. இவ்வளோ நாள் குழந்தை மாதிரி என் கண்ணுக்கு தெரிஞ்சவ இன்னைக்கு சேலையை கட்டினதும் கல்யாண பொண்ணு மாதிரி இருக்கா.
என்ன செய்யறது, என்னைக்கா இருந்தாலும் பொண்ணை கட்டி கொடுத்து தானே ஆகணும், வீட்லயே வச்சுக்கிட்டு இருக்க முடியுமா? சரி விடு, என்ன வெளியூர்லயே கட்டி கொடுக்க போற? நான் தான் இருக்கல, நான் பாத்துக்க மாட்டேனா?
அந்த தைரியத்துல தான் ஏக்கா அந்த சம்மந்தத்துக்கே நான் ஒத்துக்கிட்டேன்.
எம்மா அழாதம்மா, அப்புறம் உன்னைய பார்த்து எனக்கும் அழுவ வருது, கண்ணுக்கு போட்ட கண்மையெல்லாம் களைஞ்சிருமா. அடி பாவி, அழுதா கண்ணுமை களைஞ்சிருமா. நானும் எனக்கு பொண்ணு பார்க்க வரையில என்ன ஓன ஒப்பாரி வச்சு தெரியுமா? சூரிய, பூ இல்லாம நல்லாவே இல்லம்மா. இந்தா அந்த சைடு ஊசி ரெண்டு குத்தி அந்த பக்கமா கொஞ்சோண்டு பூ வச்சுக்கமா.
போ பெரியம்மா. ஏண்டி இப்ப மாப்பிள்ளை வீட்ல இருந்து வந்து உனக்கு பூ வச்சு விடுவாங்களே, எங்கடி வைப்பாங்க? நடுமண்டையில ஆணி அடிச்சா வைப்பாங்க? எங்கேயாவது வச்சுட்டு போறாங்க. இப்ப இருக்கிற பொண்ணுங்களா யாரும் முடிய வளர்க்கறா? இப்ப வெட்டி இருக்கிறது ஸ்டைலு. என்ன ஸ்டைலோ போ.
பெரியமா இந்தாங்க. ஏம்மா ஜோதி ஆ கட்டே.
ஏம்மா பெரிய பெரிய உருண்டையெல்லாம் வைக்க கூடாது, சின்ன சின்னதா வைக்கணும் சரியா?
சரிடி காட்டு முட்டியே.
இந்த அந்த கருவேப்பிலை இருக்கு பாரு, அதை எடுத்து தூர போடு.
அதெல்லாம் சாப்பிட்டதாண்டி உடம்புக்கு நல்லது, சாப்பிட்டுடி. நம்ம அம்மாவும் நம்ம கூட இருந்திருந்தாங்கன்னா நம்மளையும் இப்படி தான் பாசமாக கவனிச்சிருப்பாங்கல்ல. அம்மாவுக்கு நம்ம ஞாபகமே இல்லை போல இருக்கு. அம்மா நம்மளையே வெறுத்துட்டாங்க. அப்பா பண்ணுற தப்புக்கு நாம் என்ன பண்ணுவோம்? அம்மா ஏன் இதுவரை நம்மளை பார்க்க வரவே இல்லை? இப்படி எல்லாம் பாசமாக இருக்கிற அம்மாவும் பொண்ணையும் பார்க்கும்பொழுது எனக்கும் இந்த மாதிரி அம்மா கூட இருக்கணும்னு ஆசையாக இருக்கு. என்ன செய்ய?
தாமரை, கனிமொழியை பாரு, அவ மூஞ்சே மாறிடுச்சு.
அம்மா கனி, சித்தி தண்ணி எதுவும் கொண்டு வரணுமா? சொல்லுங்க சித்தி. அதெல்லாம் எதுவும் வேணாம், இந்த பக்கம் வா. நீயும் காலையிலேருந்து சாப்பிடவே இல்லை, வா ஒரு வாய் ஊட்டிக்க.
ஆமா கனி, வா வந்து சாப்பிடு.
இல்லை சித்தி வேண்டாம் எனக்கு. ஏன் கனி, நான் உன் அம்மா இல்லையா? நான் விட்டு விட்டு சாப்பிட மாட்டியா என்ன?
இந்த பாரு சித்தி கூப்பிடல, வா.
சரி பெரியம்மா. ஆ காட்டுடி. இல்லை பெரியம்மா, கையிலேயே கொடுங்க, நான் சாப்பிட்டுக்கிறேன். அட ஆ காட்டுடி.
தாமரை, வண்டி சத்தம் கேக்குது, சீக்கிரம் சாப்பிடுங்க. நான் வெளியே போயிட்டு வாசலை தெளிச்சு கோலம் போடுறேன். மாப்பிள்ளையே வருக வருக மாப்பிள்ளைன்னு எழுதி வைக்கவா? தாமரை போய் வேற சேலையை மாத்து, வர்றவங்க பெரிய பணக்கார இடம். கனி போட்டுக்க வேற ட்ரெஸ் எதுவும் எடுத்துட்டு வந்தியா? ஏடி அவகிட்ட எங்கிட்ட இருக்க போது துணி. கனி வா, நான் என்னோட ஹாஃப் சாரி தரேன், அதை கட்டிக்கோ, உனக்கு அது அழகா இருக்கும்.
கனி அக்கா தாணி பாட கொடுப்பா, அதை கட்டிக்கிட்டு தலையில பூ வச்சுக்க சரியா? மூஞ்சி முதல்ல கழுவு, நல்லா சிரிச்ச மாதிரி இருடியே. சோகமா எதுக்கு இருக்கிற? உன் அக்காவுக்கு தானே நிச்சயம் நடக்க போதே.
என்ன செய்ய, எல்லாம் அவளுக்கு கவலை தான் இருக்கும். இந்த அவங்க அப்பா ஆத்தா இருந்திருந்தா நமக்கு இப்படி எல்லாம் நல்லது பண்ணிருப்பாங்களே, இந்த மாதிரி நமக்கு ஏதாவது நடந்திருக்குமே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு கிடப்ப. பாவி சண்டாளி தான் விட்டு விட்டு ஓடி போய் கிடக்குறாளே இங்கேயே. அவ இல்லாட்டி என்ன, நாங்க இருக்க மாட்டோம், நாங்க பாத்துக்கிறோம் போ. ஏ கனி, என்ன பெருமை திடீர்னு உன் மேல ரொம்ப பாச மழையா பொழியுது. எப்பவும் இப்படி எல்லாம் உன்கிட்ட பேசாதே, ஏதாவது உன்னை சொல்லி திட்டிக்கிட்டே இருக்கும், ஏதாவது உன்னை பேசிக்கிட்டே இருக்கும். என்னாச்சு?
எனக்கும் தெரியலக்கா என்னாச்சுன்னு தெரியல. ரெண்டு நாளா பெருமை அவன்கிட்ட நல்லா தான் நடந்துக்கிறாங்க.
சரி சரி, இப்படியே இருந்தா ஓகே தான் சரியா? ஆமா, அந்த மாப்பிள்ளைய நீ பாத்திருக்கியா? எப்படி இருப்பாரு? இந்தா வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் நான் உள்ள போயிடுவேன், அவர் அழகா இருக்காரா என்னன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வந்து என்கிட்ட சொல்றியா?
ஏக்கா நீயே வந்து பார்த்த என்ன?
அப்படியெல்லாம் பார்க்க கூடாது டி.
நான் மாப்பிள்ளையே பார்த்ததில்ல, மாப்பிள்ளையோட தம்பியை தான் எனக்கு நல்லா தெரியும்.
பாரு.
அக்கா அவங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க, அதனால தெரியும். அக்கா காசு கேட்குது போல இருக்கு, வாங்க உள்ள போலாம்.
ஏய் நான் ஒன்று சொல்லட்டுமா? நிஜமாலுமே எனக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பமே இல்லை. அம்மா காண்டி தான் இந்த நடிப்பெல்லாம். எப்படியாச்சும் இந்த கல்யாணம் நின்றுக்கணும்னு வேண்டிக்கோ.
அக்கா பெரியமாவும் சித்தியும் பாவம்க்கா.
இல்லடி, நான் ஒருத்தவங்களை லவ் பண்ணுறேன். அந்த பையன் ஆனால் என்னை ஏமாத்திட்டு வேற ஒரு பொண்ணு கூட சுத்துறான்டி. அவன் அப்படி இருக்கும்பொழுது நான் எப்படிடி இவனை கல்யாணம் பண்ணிக்கிறது?
அக்கா அவங்க தான் உன்னை வேணாம்னு சொல்லிட்டு வேற ஒரு பொண்ணு கூட பேசுறாங்கல்ல, அப்படி இருக்கவங்களுக்காக நீ ஏன் ஃபீல் பண்ற? அதெல்லாம் தூக்கி போட்டுணுக்கா. இப்போ என் அப்பா அம்மாவும் தான் என்னைய வேணாம்னு தூக்கி போட்டுட்டாங்க. நான் என்ன அவங்க கூடயேவா இருக்கேன், இல்லை அவங்கள நினச்சிக்கிட்டே தான் இருக்கேனா?
யார் நம்மளை தேடி வராங்களோ நாம அவங்களுக்காக தான்க்கா இருக்கணும். நம்மளை பத்தி கவலைப்படாம அவங்களுடைய வாழ்க்கையை தேடிக்கிட்டு போறாங்கன்னா அவங்கள பத்தி நம்ம யோசிக்கவே கூடாதுக்கா.
ஏய், உன்னை சின்ன பொண்ணு நினைச்சேன், ஆனா நல்லா பேசுறட்டி. கல்யாணம் நான் வேணான்னு சொல்லலை, கொஞ்ச நாள் எனக்கு டைம் வேணும். நான் அதுலேருந்து வெளியே வரணும் கொஞ்சம்.
ஏக்கா அதெல்லாம் பேசுறதுக்கு இது நேரம் கிடையாது. வா, மாப்பிள்ளை வீட்டு ஆளுங்க வந்துட்டாங்க, உள்ள போலாம். வாங்கம்மா, வணக்கம் வணக்கம், வாங்க உட்காருங்க உட்காருங்க. என்ன தங்கமயிலே நல்லா இருக்கீங்களா?
ஏதோ உங்க புண்ணியத்துல நல்லா இருக்கும், வந்து உட்காருங்க.
ஏக்கா மாப்பிள்ளை யாரு? என்ன உங்க தங்கச்சி ஏதோ காதுல கடிக்கிறாங்க போல? இல்லம்மா, மாப்பிள்ளை யாருன்னு கேட்டேன். இந்த கருப்பு சட்டை போட்டிருக்காங்களா அவங்க தானம்மா? ஐயோ இல்ல இல்லம்மா, இந்த பக்கத்துல நிக்கிறப்பல அவன் தான் மாப்பிள்ளை. மாப்பிள்ளை உங்க முத்து பையன் தானம்மா?
இது தாமரை, இந்த குள்ளமா நிக்கிற தம்பி தான் மூத்த பையன், வளர்ச்சி நிக்கிறது சின்ன பையன்.
<laughs> வளர்த்திய பார்த்து சின்னவனே பெரியவனும் பெரியவனும் சின்னவனும் நினைச்சுக்கிட்டீங்களே? அவன் கொஞ்சம் செல்லம், அதனால நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு ஆள் வளர்த்தியா வளர்ந்துட்டேன். இவன் எவ்வளவு சாப்பிட்டாலும் வளராம என்னைய மாதிரி அப்படியே குள்ளமா கிடந்துட்டான். பாக்குற எல்லாரும் யார் சின்னவன் யார் பெரியவனு தெரியாம அவனை பெரியவனும் இவனை சின்னவனும் நினைச்சுப்பாங்கம்மா. அது எல்லா வீட்லயும் வழக்கமா நடக்கிறது தானே.
டேய், அதை எடுத்து கொடு. என்னத்தை எடுத்து கொடுக்கணும்? அதான்டா
தேவா, எங்க உங்க அத்தை கூட வந்தாங்களே காணோம்?
வெளியில எங்கேயாவது வாய் பார்த்துட்டு நிற்கும். அதுக்கு என்ன வேலை? போற இடம் வர இடம்லாம் யார் வீட்டுல என்ன புதுசா இருக்கு, எந்த பொருள் இருக்கு, யார் என்ன சொத்து வச்சிருக்காங்கன்னு விசாரிக்கிறது தான் வேலை.
நீலாமா ஏன் நிக்கிறீங்க, உட்காருங்க.
இல்ல என் நாத்தனார் வராங்க, அதான் வரட்டும் உட்காந்துக்கிறேன். நீங்க போய் பொண்ணை ரெடி பண்ணுங்க.
எங்க நம்ம ஆளை இன்னும் காணோம். இந்தா இப்ப வர வைக்கிற மாதிரி என் ஆளை. அம்மா, இந்த மோதிரத்தை அவங்க கிட்ட கொடுமா. பொண்ணு மாப்பிள்ளைக்கு போட வேண்டிய மோதிரம்.
தங்கமயிலே இந்தாங்க மோதிரம், பத்திரமா வச்சுக்கோங்க சரியா?
மோதிரெல்லாம் எதுக்குமா நீங்க எடுத்தீங்க? சொல்லியிருந்தா நாங்க எடுத்துக்க மாட்டோமா? ஒரு வார்த்தை கூட எங்ககிட்ட சொல்லல.
இருக்கட்டுமா, இதனால இப்ப என்ன? நீங்க எடுத்தா என்ன, நான் எடுத்தா என்ன? என் வீட்டு மருமகளுக்கு நாங்க எடுத்துட்டு வரோம். யாராவது பத்திரமா வச்சிருக்கிறவங்க கிட்ட கொடுங்க சரியா?
கனி,
ஆ, கூப்பிடுறாங்க கூப்பிடுறாங்க.
பெரியமா சொல்லு பெரியமா.
இந்தா அத்தை மோதிரம் கொடுப்பாங்க, வாங்கி பத்திரமா வச்சுக்க சரியா? நிச்சயம் மோதிரம் டி, விளையாட்டா எங்கேயும் வச்சிடாத.
ஆ சரி பெரியமா. அம்மாடி டைமண்ட் மோதிரம் பார்த்து வச்சுக்கோ சரியா? ம் சரிங்க அத்தை.
பாரு பாரு, சரியா சொல்ற அத்தனு. ஐயோ என் செல்ல குட்டி. ஆமா, குடிக்க கொஞ்சம் தண்ணி வேணும்.
இந்த இருங்க தம்பி, நான் போறேன்.
ஐயோ, தண்ணி வாங்குற சாக்கில் என் ஆளுகிட்ட பேசலாம்னு பார்த்தனே.
மாமா எங்களை விட்டு ஏன் வந்தீங்க?
இவளுகளா? அட பாவிகளா, எந்த நேரத்துல வந்திருக்காளுக பாரு. நல்ல சிவபூஜையில கரடி பூத்த மாதிரி.
கனி, உள்ள போய் தண்ணி கொண்டு வா.
ஏய் பொண்ணே, கார்ல எங்களோட திங்ஸ் கொஞ்சம் இருக்கு, அதை போய் எடுத்துட்டு வா. ஏய் என் ஸ்லிப்பர் வெளில கிடக்கு, அதை கொஞ்சம் எடுத்துட்டு வரியா? நான் வேற சரி டைல்ஸ் தரையா இருக்கும்னு நினச்சிக்கிட்டு செருப்பை கழட்டி விட்டுட்டு வந்துட்டேன். ஏய் உன்னைய மாதிரி செருப்பு போட்டுட்டே வந்திருக்கலாம்டி, சிமெண்ட் தர காலெல்லாம் கூசுது. வீரமா செல்லம்மா என்ன பேசுறீங்க? வந்த இடத்துல எப்படி பேசணும் ஏது பேசணும் உனக்கு உங்க அம்மாவுக்குலாம் எதுவுமே அறிவு இருக்காது. ஏய் செல்லம், ஏன் ரெண்டு பேரும் நிக்கிறீங்க? ம் உட்காரவே இந்த வீட்டில் இடம் இல்லை.
ஏன் இதெல்லாம் பார்த்தா இடமே தெரியலையா?
டேய் ஏன் பொண்ணுங்க என்னைக்குடா கீழே உட்காந்துருக்குங்க? என் வீட்டில் ஒரு சோபாவுக்கு 3 சோபா கிடக்கு. இந்த சோபால ஒரு ஆளே உட்கார முடியாது போல. ஏய் வாங்க வெளியே போய் கார்ல உட்காந்துருக்கலாம். ஏன்னா ஒரே வெக்கையா இருக்கு வீட்டுக்குள்ளார அடி எடுத்து வச்சதும். செச்ச செச்ச செச்ச, இங்கெல்லாம் நின்னா ஸ்வெட்டாகி மேக்கப்லாம் கலைஞ்சிரும். வாங்க. Okay mummy.
அப்படியே ஏசிலேயே பறந்து ஏசிலேயே வளர்ந்தவங்க. என் அப்பங்காசுல ஏசியை வாங்கிக்கிட்டு என்ன பேச்சு பேசுதோ பாரு. நீங்க இங்க இருக்கிறத விட கார்லயே போய் உட்காந்துருக்கலாம். எதுவும் ஏழரை இழுத்து விடாமலாவது இருப்பீங்க. எத்த ஆமா ஆமா போங்க போங்க, காரு தான் உங்களுக்கு சரியா இருக்கும். போய் உட்காந்து பாட்டு கேட்டுக்கிட்டு இருங்க. சோறு கீறு போட்டாங்கன்னா சொல்லி விடுறேன்.
லீலாவதி, என்னது இது? நிச்சய மோதிரமா? ஆ ஆமாம்மா. பொண்ணுக்கு மோதிரம் போடுறதுக்கு பொண்ணு வீட்லயே மோதிரம் எடுத்தாங்களா என்ன?
இல்லம்மா, அதெல்லாம் எங்ககிட்ட எதுவுமே சொல்லல. லீலாவதி அம்மாவே தான் மோதிரம் எடுத்துட்டு வந்து கொடுத்துருக்காங்க.
லீலாவதி, எல்லாம் தெரிஞ்சுதான் சம்மந்தம் பண்ற போல இருக்கேன். எத்தனை பவுன் மோதிரம் அது?
ஆ டைமண்ட் மோதிரம்.
டைமண்டா? டைமண்ட் என்ன விலை விக்குது? நிச்சயத்துக்கு டைமண்ட் மோதிரமா? ரொம்ப ஓவர் லீலாவதி இதெல்லாம். வீட்டில் ஆள் உட்காரவே இடம் இல்லை, இதுங்களுக்கு டைமண்ட் மோதிரம் ஒரு கேடு.
எத்த வாங்க வாங்க காருக்கு போலாம். ஏம்மா இதுங்களை நான் அந்த பக்கம் ஓட்டிட்டு போய் மேய்ச்சிட்டு வரேன். நீ ஆக வேண்டிய காரியத்தை பாரு. இங்க இருந்த குட்டையை குழப்பிடுங்க.
லீலாவதி, என் பொண்ணுங்களுக்கு உன் பையனை கேட்டதுக்கு என்ன உனக்கு தகுதி இருக்குன்னு கேட்ட ஆள் தானடி நீ. இப்போ நீ எந்த இடத்துல சம்மந்தம் வச்சுக்கிற? இந்த நிச்சயம் எப்படி நடக்குதுன்னு நான் பார்க்கறேன். செல்லங்களா, இந்த நிச்சயத்தை தடுத்து நிறுத்துறது தான் நம்மளுடைய முழு வேலையே. ஓகே மாமி.
அவங்க சொன்னதெல்லாம் நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க. எங்க அத்தை அப்படிதான் ஒரு அழகுற. அம்மா நேரம் ஆகிட்டே இருந்தேன்னா அத்தை அப்படிதான் ஏதாவது சண்டை இழுத்துக்கிட்டே இருப்பாங்க. சீக்கிரம் முடிக்க வேண்டியதை முடிச்சுட்டு கிளம்பலாமா? ஆஹா, என்ன மாப்பிள்ளை பொண்ணை பார்க்கணுமா? அவசரப்படாதீங்க அவசரப்படாதீங்க, எல்லாம் பொண்ணை கண்ணில் காட்டுவாங்க. ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ, கொஞ்சம் பாத்ரூம் எங்க இருக்குன்னு காட்ட முடியுமா?
தம்பி, நான் இட்டுட்டு போய் காட்டுறேன் வாங்க.
ம்,
கனி, போய் வேற துணியை மாத்திக்கிட்டு வா.
தொடப்பட மாதிரி அழகா சேலை இருந்தா கட்டிக்கிட்டு வாங்க. ஏம்மா இப்போ வந்து பொண்ணு எப்படி எவ்வளோ அழகா வாய் நிறைய அத்தனை கூப்பிடுது பத்திய. இந்த மாதிரி பொண்ணை பார்த்து எனக்கு கட்டி வைமா. இந்த மாதிரி பொண்ணை பார்க்கணுமா இல்லை இந்த பொண்ணையே பார்க்கணுமா? பத்தியா எங்க அண்ணன் எவ்வளோ ஒரு புத்திசாலின்னு நிரூபிக்கிறான் பாரு. அப்படி சொன்னதை கப்புன்னு கற்பூரம் மாதிரி பிடிச்சிக்கிட்டேன் பாரு.
ஏய், உன் அண்ணன் கல்யாணம் முடிகிற வரைக்கும் வாழை சுருட்டுக்கிட்டே இருடா. விட்டா அவனுக்கு முன்னாடி நீ கல்யாணம் பண்ணி புள்ள பத்தி என் கையில கொடுத்துற போல இருக்க.
பொண்ணு ரெடினா நானும் ரெடிதான். இம்மா இம்மா உன் சின்ன மருமக வந்துட்டா பாரு.
அத்தை, சித்தி உங்களை அக்காவுக்கு அலங்காரம் பண்ண வர சொன்னாங்க. உன் பேர் என்னடாமா? கனிமொழி.
வர்றேப்பா கனிமொழி கலையரசன். எம்மா பேரு பொருத்தமே பக்காவா இருக்க. ஜாதக பொருத்தம்னு ஒன்று இருக்குப்படா, அது அமைஞ்சாதான் அதெல்லாம் எங்களுக்கு அமையும். நீ பொத்து.
படிக்கிறியா இல்ல படிச்சு முடிச்சிட்டியா?
ஏம்மா இப்போதான் 12வது பாஸ் ஆயிருக்காங்க, காலேஜுக்கு போய் சேர போறாங்கம்மா. இன்னொரு 3 வருஷத்துல காலேஜ் முடிச்சிருவாங்க, அப்புறம் கல்யாணம் தான், எல்லாம் சரியா இருக்குமா?
ஏய், அவளை கேட்டா நீ பதில் சொல்ற? ஏமா, தலையில பூ வச்சா என்னடா? வேலை செஞ்சுட்டு இருந்தேனாமா, அதனால தான் வைக்கல.
அம்மா வாண்டா பாருடா டேய், அத்தைய போய் அம்மான்னு கூப்பிடுறாங்கடா, அடிச்சு நவுத்து.
சரி சரி வா, நான் பூ வாங்கிட்டு வந்திருக்கேன், வச்சு விட்றேன். ஆமா, பொண்ணு எங்க இருக்கா? அக்கா உள்ளதாம இருக்காங்க, வாங்க.
ஏம்மா நானும் பொண்ணு பார்க்க வரமா.
பொண்ணு பார்க்கறதுக்கு தான்டா நாம வந்திருக்கோம். பொண்ணை காட்டுவாங்க, உக்காரு. இவனோட சேட்டை தாங்க முடியலையே, குரங்கு பையன்.
ஐயோ சிரிக்கிறாளே சிரிக்கிறாளே சிரிக்கிறாளே.
யாரோ இவன், யாரோ இவன், என் பூக்களின் வேரோ இவன், என் பெண்மையை வென்றான் இவன்.